400, 400, 400, 500, ரெண்டு பேர் 500, 1500, 1500, 1600, 1600, 1600, 1600, 1600, 1600. கேக்குறீங்களா? 1700, 1700, 1700, 1700, 1700, 1700.
ஏ வஞ்சிரம் 1000 1000 1000 100 1100 1100
கெளுத்தி கெளுத்தி 600, 600, 700, 700, 700, 750, 750, 750, 750, 750, 750, 750, 750, 750.
1100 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
இங்க கொடு, இங்க கொடு. யாருமே கேட்கல. 750 ரூபா நானே வச்சு விட்டேன்.
1100 1100
இருக்கு 1000, 1000, 1000, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1150, 1150, 200, 1250, 1300, 1300, 1350, 1400, 1400, 1400, 1400, 1400.
1100 1100 1100. ஏ வஞ்சிரம் 800 800 800 800 போடுவேன். 800 800 800 800 800 800 800 800 800 800.
ரெண்டு ஒண்ணா போடு.
800.
2000 2000. ஆமா, கண்டில் கொண்டு கொடுத்துருவேன். 2000, 2050.
1100, 1100, 200, 200, 1200, 1200, 1200, 1200, 1200, குடுமா.
காக்கு துட்டு கொடுக்குறேன். தான் வரும். தர கொடுத்தா ஓனர்கிட்ட உங்ககிட்ட கொடுத்து அனுப்புறேன், என்ன கொடுத்து அனுப்புறேன்?
முருகா.
இது மட்டும் தனியா விடவா?
1100, 1200, 300, 1400, 1400, 1400, 1400, 1400, 1500, 1500, 1500, 1500,
500 விடு, 500 விடு.
9 பேருக்கு இதுமா.
1500, 1500.
6000 6000 6100 6100 6200
குடும்பம் ஏமா எடுத்துற காசை கொடு. 200 வாங்கிக்க, நீ வாங்கிக்க.
எனக்கு வேற வேலையே இல்லை.
6200.
அடிபட்டு 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 600.
அப்புறம் நீ
அடிபட்டுக்குது, அடிபட்டுக்குது. 600, 600, 1600, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1800, 1800, 1800, 1800. வாங்கிக்கப்பா, 1800 வாங்கிக்க.
2000 2000 2000 2100 2200 2300 2400 2400 2000.
1500, 1600, 700, 8, 900, 900, 2000, 2100, 2100, 2100, 2100, 200, 200, 300, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 2400, 2400.
200 விடு. 300.
2400, 2400, 2400. அப்படி 300 தான் கேட்டுச்சு.
300 தானே அவ்வளோதான்.
விடு.
ஆ, 2400 300 ரூபாப்பா. 1300 நினச்சி அவ்வளோ பெருசுன்ற.
1300 கேட்குறியா?
காசு.
என்னதுக்குதான் போடு. கேட்குறாங்க 1000 ரூபாய், அதுக்கு தான் சொல்கிறேன்.
சின்னதானா?
1600, 300, 400, 500, 600, 700, 700, 700, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800.
500. யார் காசு கொடுக்குறாங்க?
எதுக்கு?
கொடுக்கலன்னா அது தெரிஞ்சிடுச்சு.
அதுக்கு இல்லை, அது
என்ன வெறும் இருட்டா எடுக்கிற?
700, 800, 800, 800, 1800, 1800, 1800, 1800, 1900, 1900, 1900, 2000, 2000, 2000, 2000, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100.
பாரு எவ்வளவு பாரு.
வாப்பா வாங்கிட்டியா? கொடுவா காசு வாங்கிட்டியாடா? வாங்க வாங்க. வார 500, 500, 700, 700, 700, 750, 750, 800, 800, 800, 800, 800, 800, 800.
அது எங்கேயா
அந்த காசு அங்க கொடு. காட்டு.
போடு போடு.
2100 ரூபாங்கப்பா கடவுள்.
நான் வாங்கி 100 ரூபா.
1000, 1000 கடவரா கடவரா 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. கடவரா கடவரா 1000 கேக்குறாங்க. 1000, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100. ஆ அல்லாத்தி அல்லாத்தி 400, 400, 400. அல்லாத்தி அல்லாத்தி 400, 400, 300, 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 300 கேக்குறாங்கம்மா. 300, 300, 300, 300, 300, 300 கொடு போடு. மா பூங்கானது 500, 500, 600, 600, 600, 600, 650, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700.
இதோ நான் தரேன் என்ன?
600, 600, 700, 800, 900, 1000, 1000, 1000, 1000, 1000, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
500, 500, 600, 600, 600, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700.
KARTHIKKA FISH SALE. Karthika வரலையே இன்னைக்கு. வரலையே, வராங்களா வரலையே நீங்க?
100, 1100, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200.
சாந்தி தூங்கினீரா? அவர் தூங்கின்னு தான் இருப்பாரு, அவர் தூங்கினே இருப்பார்.
வாழை 700, 700, 800, 900, 1000, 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 100, 100, 1100, 1100, 1100, 1100, 1200, 1200, 1200, 1200, 1200.
இந்த துணி வர மாட்டேங்குது உனக்கு. துணி வர மாட்டேங்குது.
கொடுப்பா. என்னென்ன போடு, என்னென்ன போடு, இப்படி வா.
அப்படியா அப்படியா அப்படியா?
பாரு, 1000, 1000, 1100, 1100, 1100, 200, ரெண்டு பேர், 1200, 1200, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300.
அவன் சொன்னான் போயிட்டு. அவன் பைத்தியக்காரன்.